வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கு பிரியாணி செய்ய போகிறேன். கோழியில் சிக்கன் பிரியாணி. அதுக்கு முதல்ல வந்து பிரியாணி பவுடர் செய்ய வேணும். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மல்லி, சீரகம், பெருஞ்சீரகம், இந்த இப்படி பூ ஒன்று, மேசோன்றது, கராம்பு, சைனா கருவா, நக்மட், சாதிக்காய். இதுக்குள்ள வந்து என்ன காஷ்மீர் சில்லி இருக்குது கலருக்கு, உரைப்புக்கு எங்களோட நார்மல் சில்லி போட்டிருக்கிறோம், செத்த மிளகாய் உரைப்புக்கு. மிளகு வந்து எடுக்கணும். மற்றது பே லீஃப், மற்றது அன்னாசிப்பூ. இந்த அளவு பார்த்தோம்னா மேசக்கரண்டியால் மல்லி எடுத்து நான் மூன்று கரண்டி மே ஓ சாரி இந்த கரண்டி மேசக்கரண்டி டேபிள் ஸ்பூன் மூன்று கரண்டி. அதுக்கு பிறகு டீஸ்பூன் தேக்கரண்டியால் வந்து மூன்று கரண்டி மூன்று கரண்டி எல்லாமே அப்படி தான் டீஸ்பூனுகளால் எடுத்தேன் நான். மற்றது பாருங்கோ சாதிக்காய் பெரும் சாரி மற்றது சாரி சாதிக்காய் இல்லை, இது வந்து பிளாக் காடமம், மற்றது பச்சை க்ரீன் காடமம், ஏலக்காய் ரெண்டு வகையில் இருக்குது ஏலக்காய். மற்றது வந்து கராம்பு. இவ்வளவு இவ்வளவு சைனா கரு கருவா, சாதி நக்மட், மற்றது பேலீஃப் இவ்வளவு எடுத்திருக்கிறேன், ஒரு ஏழு எட்டு பேலீஃப், ஒரு ஒன்றரை அளவில் அன்னாசிப்பூ, தேக்கரண்டி அளவில் மூன்று தேக்கரண்டி மிளகு எடுத்தேன். அப்படி இதுவும் எடுத்து நான் உழவு. இது இனி வந்து நாங்கள் சட்டியை சுட வச்சுட்டு லேசாக போட்டு கருக்கி வறுக்கக்கூடாது. ஒரு சின்ன ஒரு மொறு மொறுப்பு தன்மை வந்த உடனே இறக்கிடணும். கிரைண்டரில் போட்டு அரைக்கிறதுக்கு சுகமாக இருக்கும். அதுக்காண்டி கொஞ்சம் வாசமும் வரும். இப்போ அடுப்பை நல்லா லோ ஹீட்டில் விட்டுட்டு போட்டு முதல்ல சட்டி சூடு வரட்டுக்கும். இது அன்னாசிப்பூ, இது வந்து நக்மட். இதுக்கு என்ன தமிழ்னு எனக்கு தெரியல, நினைக்கிறேன் சாதிக்காய் போல். என்ன முதல்ல போடுறது?
Any other?
முதல்ல வந்து மல்லிகை போடுறேன், பிறகு சீரகம், எல்லாத்தையும் உண்டா போட்டு வறுக்கலாம். இங்கே கொட்டுங்க, நீங்கள் இங்கே போடுங்க மிச்சம்.
நல்லா மெல்லிய நெருப்பில் விட்டு அப்படி ஒரு சொட்டு நேரம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வறுத்தா காணும். வீட்டிலேயே பிரியாணி பவுடர் செஞ்சு நாங்கள் போட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு நல்லது. கடையில் வாங்குறத விட இது என்ன நல்ல, இதுவும் அதே டேஸ்ட்லேயே வரும் பிரியாணி. இப்போ தான் வறுத்து கொண்டு வருது. மல்லி வாசம் எல்லா வாசங்களும் கொஞ்சம் தெரியுது, விளங்குது. அப்படி குளிச்சு பார்க்க இதில் சூடு இருந்தால் காணும். பொறுக்க இல்லாத சூடாக இருக்கணும், கொஞ்சம் பொறுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ தான் ரெண்டு நிமிஷம் போயிருக்குது. இப்போ பாருங்க வறுத்து வந்துட்டுது. இனி இந்த சூடாரத்தை நாங்கள் இனி பவுடர் ஆக்கணும். இது பாருங்கோ, இந்த சினமன் வந்து கொஞ்சம் திக்கானது. அதாவது இதை வந்து குத்தி போட்டு மிஷினுக்கு போட்டால் மிஷினோட பல்லை வந்து உடைக்காது. இப்போ பாருங்கோ, இந்த பிரியாணி பவுடருக்கு செய்த ம வறுத்த மசாலாக்களை வந்து பவுடர் ஆக்க போகிறோம். இந்த நான் வந்து இப்போ கிரைண்டரை மாற்றி எடுத்து நான் என்னென்னு கேட்டால் இந்த இந்த கிரைண்டர் கொஞ்சம் பட்டு போல் அடிக்க அந்த இது கூடினபடியால் இதுக்குள்ளே அடிக்க கஷ்டமாக இருந்தது. இனி பாருங்கோ, மஞ்சள் ஒரு தேக்கரண்டி போட போகிறேன். போட வேணும். போட்டுட்டு திருப்பி மிதி ஒருக்கா பட்டு போல் அடிச்சு விடுவோம். இதோட கலந்து விடுவோம். இப்போ பாருங்கோ, பிரியாணி பவுடர் ரெடி. இப்படித்தான் பிரியாணி பவுடர் நான் என்னுடைய மெத்தடில் செய்கிறேன். நான் நல்லா டேஸ்டான பிரியாணி வரும். நீங்களும் இதே போல் செஞ்சு பிரியாணி செய்து பாருங்கோ, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.